ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஸ்ரீமத் ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அருள்மொழிகள் இவை. பெரியவாவின் வார்த்தைகளிலிருந்து நான் கற்றுக்கொண்டது. தாயின் சிறப்பை பற்றி பெரியவா பலமுறை கூறியிருக்கிறார்கள். ramabiran இன் தாயான கௌசல்யை காலமான சமயம் ஸ்ரீராமர் அதிகமாக தான தர்மங்களை செய்தாராம். பிறகு குருவான வசிஷ்டரை வணங்கி, சுவாமி, நான் நிறைய தான தர்மங்களை செய்தேன். மேலும் கோடி பசுக்களை கோதானம் செய்து விட்டேன். இதனால் என் பிரியமான தாயின் மனம் மகிழ்ச்சி அடைந்திருக்கும் அல்லவா என்று கேட்டாராம். அதற்கு வசிஷ்டர், அப்பனே ராமா, தாங்கள் அறியாதது இல்லை, இருப்பினும் சொல்லுகிறேன். ஒரு சமயம் உன் தாய் உன்னை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் போது நான் எதிரில் வந்தேன். உடனே எனக்கு மரியாதை செய்யும் நிமித்தம் ஆயாசத்துடன் தரையில் உட்கார்ந்திருந்தவள் உடனே இடக்கையை தரையில் ஊன்றி கொண்டு வெகு சிரமத்துடன் எழுந்து கொண்டாள். அந்த சிரமத்துக்கு ஈடாகாது உன் கோதானம் என்றாராம். ramabiran இன் கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர். பக்தி மனதில் வேரூன்றினால் பகைவன் மீதும் அன்பு செலுத்தும் பண்பு வரும். அன்றாடம் கடவுளை தியானம் செய்ய பழகினால் மனம் பாவ விஷயங்களில் ஈடுபட வாய்ப்பே இருக்காது. ஜெய ஜெய சங்கர, அரஹர சங்கர.